வணக்கம். இப்பதிவினை பார்ப்பவர்கள் அல்லது பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம். ராஜதந்திரம். தந்தை மகனை நோக்கி தான் தேர்ந்தெடுக்கும் பெண்ணைத்தான் நீ திருமணம் செய்ய வேண்டும் என்று கூறினார். மகன் அதற்கு மறுத்துவிட்டார். தந்தை உடனே கூறினார், டேய், அது பில்கேட்ஸ் பொண்ணு என்று கூறினார். இதை கேட்ட மகன் டபுள் ஓகே டேட் என்று கூறினார். தந்தை பில்கேட்ஸிடம் போய், என் மகனுக்கு உங்கள் பெண்ணை திருமணம் செய்து வைக்க முடியுமா என்று கேட்டார். பில்கேட்ஸ் கூறினார், முடியாது. அப்பொழுது தந்தை கூறினார், என் பையன் வேர்ல்ட் பேங்கில் சிஇஓவாக இருக்கிறார் என்று கூறினார். இதனை கேட்ட பில்கேட்ஸ் டபுள் ஓகே கூறினார். தந்தை வேர்ல்டு பேங்க் சிஇஓவிடம் போய், என் மகனுக்கு உங்கள் பேங்கில் சிஇஓ போஸ்ட் தர முடியுமா என்று கேட்டார். பேங்கர் உடனே கூறினார், யாரையா நீ, உன் பையன் எங்கே, அதுவும் டைரக்டர் சிஇஓ போஸ்டை கேட்கிறாய் என்று கேட்டார். தந்தை உடனே கூறினார், பில்கேட்ஸின் மருமகன் என்று. இதை கேட்ட பேங்கர், ஓ அப்படியா, அப்படியானால் எப்போது வேலையில் சேர்ந்து கொள்வாய் என்று கேட்டுச் சொல்லுங்கோ என்று கூறினார். இதில் இருந்து நாங்கள் ராஜதந்திரத்தை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அத்துடன் வாய்ப்புகள் வராது, நாம் தான் வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளல் வேண்டும். நன்றி, வணக்கம்.